திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி தான் இது. இவர்களால் அந்த சதி ஏற்பட்டது.
அந்த ஒவ்வொரு போஸ்டரையும் பார்த்து இந்த அக்காளர் அழுக எனக்கு தான் தெரியும். இந்த ரோட் ரோட்டாக கிடக்கிற போஸ்டரை பார்த்து இது யாருக்காலும் தெரியுமா?
எங்களுக்கு தான் நீச்சல் தெரியாட்டி அவருக்கு வந்து பெரும் நீச்சல் கூடின ஆம்பளான் அவர். இந்த கீரிமலை கேணிக்குள்ளே அரை மணித்தியாலம் மூச்சு.
இல்லை
போலீசால எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்காது.
கஷ்டப்பட்டவனுக்கு மட்டும் குற்றம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு நீதின்றதை வந்து கடவுளை கொடுக்க போகிற இவையால் கொடுக்க கடவுளை நீதி இருக்கு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். கொடிகாமம் தவசிக்குளம் பகுதியில் இருக்கின்ற சிவராசா சிலுசன் என்பவர் ஒரு மர்மமான முறையிலே சுட்டிபுரம் அம்மன் கோயிலுடைய குளப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருந்தார். அவருடைய இறப்பிலே சந்தேகம் இருப்பதாக அவர்களுடைய தாய் தந்தையர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தாய் தந்தை, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், பொதுமக்கள் கூறுகின்ற என்னென்ன அவருடைய இறப்பிலே சந்தேகம் இருப்பதாகவும் அவருடைய இறப்பு தொடர்பான சில விடயங்களை அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். அவர்கள் கூறிய விடயங்கள் தொடர்பாக கேட்டறிந்து கொள்வோம் பாருங்கள்.
என்னுடைய மகன் சிவராஜா சிட்டிசன் என்பவரை எனது வீட்டிலிருந்து பிளாக் சென்டர் கூட்டிக் கொண்டு போய் குளத்துக்கு குளிக்க கூட்டிக் கொண்டு போய் வளர்ச்சியில் எனது மகன் மூழ்கி அடிக்கப்பட்டார் என்று குற்றம் போய் சொல்லுகிறார்கள். ஆனால் அவருக்கு நீச்சல் வடிவா கடல்ல கூட நீந்தக்கூடியவர். அவருக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி இவர்களால. கடல்ல கூட நீந்துறவர், அவருக்கு நீந்தி அவரால் இப்படி கொண்டு வரப்பட்டது இல்லை.
கூடியவர்.
திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி தான் இது. இவர்களால் அந்த சதி ஏற்பட்டது.
இதுக்கு எங்களுக்கு வந்து சரியான ஒரு
அவன் இந்த ஸ்போர்ட்ஸ் அது எல்லாம் ஒரு வீரனாக தெரிவு செய்யப்பட்டவன். இப்படியான நிலைமை வந்து அவனுக்கு வராது அவனாலே. அது எல்லாரையும் கொண்டு வந்து வெளிப்படுத்தினவே வாகிசன் என்னத்துக்காக கூட்டிக் கொண்டு வரையில நாங்கள் முன்னுக்கு அவரைத்தான் முன்னெடுக்க வேண்டும் என்று நின்ற நாங்கள் என்னத்துக்கு அவரை மட்டும் கொண்டு வராமட்டவே ரெண்டு நாளும் அவர் வர இல்லையே.
அப்ப
இப்ப நீங்க குற்றம் சுமத்துறாக்கள் எல்லாம் அந்த கோர்ட்டு போலீஸ் மூலம் அந்த சரணடைஞ்சிட்டு என்னமோ என்ன மாதிரி?
அவர் வந்து அவர் கூப்பிட்ட இதுக்காக வந்திருக்கணும் ஒழிய சரியானவே இந்த களவு கொள்ளைகள் சும்மா தேவையில்லா பிரச்சனைக்கெல்லாம் தூக்கி உள்ளுக்கு போடினா அவை எல்லாம் ஒரு சரியான முறையில தாண்டே இல்லையாவே. இந்த 23 வயசாகுது இந்த பிள்ளைக்கு அள்ளி சாப்பிட தெரியாது. அந்த குளத்துக்கு போறோம் இவங்க போறாண்டு நான் சாப்பாடு கடைசியா 3 மணி போல லேட்டாக தான் வந்து சாப்பிட்டு வராண்டு இதுதான் விட்டேன் நான் என்ற பிள்ளைக்கு. அப்படித்தான் நாங்கள் புள்ள வளர்க்குறோம். அப்படிப்பட்ட புள்ளைகளை கொண்டு உங்களுக்கு இந்த இதுகளுக்கு தெரியும் இப்படி வளருதல் இப்படி ஒரு சதி வேலை செய்ய மனம் பெறுதுதானே.
அதான் எங்களுக்கு இது வந்து சரியான ஒரு தீர்வு ஒன்று எங்களுக்கு பெற்றுத்தர வேணும்.
போலீசாலையும் ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்குது.
போலீசால எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்காது. அடுத்த நாள் எங்களோட புள்ள சடங்கு செய்து கொண்டு மயானத்துல கொண்டு தாத்தா பிறகு அடுத்த நாள் எங்களுக்கு கோர்ட்ஸ். அப்ப நாங்கள் போன நிலைமையில எங்களுக்கு இல்லை. அப்படி இருந்து கொண்டு நாங்கள் போனோம். போய் அடுத்த நாளும் எங்களுக்கு கோர்ட்ஸ், அடுத்த நாளும் போனோம். அப்ப அடுத்த நாளும் போகும்போது ஒரு ரெண்டு பேர் தான் விசாரணை. ஓ, அப்புறம் மூன்றாம் நாளும் எங்களுக்கு கோர்ஸ் இருக்கு. உடனே அதை அந்த பிரச்சனை இப்ப நாங்கள் சந்தேகம் பண்ணோன்னே நீங்கள் ஆட்களை விரிவுபடுத்தாமல் அண்டே அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அரெஸ்ட் பண்ணி நீங்கள் அண்டே ஒவ்வொருத்தரை தனித்தனியை வச்சு விசாரிச்சிருந்தா இன்றைக்கு வந்திருக்கும். இப்ப இன்றைக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்ப அந்த பிரச்சனை என்னன்னா இது ஒரு ஒரு நாள் செத்த பிரச்சனை. இப்ப செத்த பிரச்சனை என்றால் வந்து அதை எப்படியும் நாங்கள் மூடி மறைக்கத்தாம இல்லாட்டில் எங்களுக்கு கேஸ் வரும்.
ஒரு நாளைக்கு ரெண்டு பேர், ஒரு நாளைக்கு மூன்று பேர். இந்த பொம்பளை எல்லாம் அந்த சாட்சி சொல்லி நான் கண்ட நாங்க ஒரு நாள் ஆம்பளை குளிக்க போன இடத்துல பொம்பளை என்னதுக்கு அதுல போயினா நேற்று ஒரு பொம்பளை கூட வந்துட்டு சொல்றோம். அப்ப அவங்க கூட்டி கொண்டு வரலாம் தானே கொண்ட சொல்லுன்னு சொல்லி.
அப்ப இதை வந்து உடனே இதை கட் பண்ணி
போலீஸ் வேற இல்ல, தேவையான பொம்பளை எல்லாம் கொண்டு வரீங்க அங்க. நாங்கள் தப்புறதுக்கு தக்க வழியை தேடினோம். அதுக்கு போலீஸ் எல்லாம் உடனே நிக்கினா.
எங்களுக்கு இது வந்து சரியான ஒரு முடிவு இல்லைன்னு சொன்னால் அது அதை சொன்னாலும் பிள்ளை செஞ்ச கொண்டாந்தாச்சு. இரவு எல்லாம் படுத்தா பிறகு சீலையும் கொண்டு தூங்க போயிருக்கிறோம்.
இதுக்கு சரியான நடவடிக்கை அவன் செய்ய வேண்டி வேற.
ஆனா ஆனா உண்மையிலே இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில இப்படி ஒரு அராஜகம் நடந்தேன்னு நாங்கள் தற்கொலை புரிஞ்சு அந்த எந்த மகனுக்காக அந்த பிள்ளை இறந்த மாதிரி நாங்கள் இதுக்காக இறந்து இந்த ஒரு இதை காட்டுவோம். இப்படி ஒன்றும் நடக்கக்கூடாது நீ இந்த நாட்டில. எங்களால சொல்ல முடியும். நான் கதைக்கிறளவுக்கும் நிலைமையில இல்லை. ஏன்னா நாங்கள் இப்படி கோர்ட்ஸ் வழக்கு என்ன, எனக்கு இன்றைக்கு 55 வயசு. இன்றைக்கு எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் என்னன்னு தெரியாது, கோர்ட்ஸ் என்னன்னு தெரியாது. இந்த இதுக்காக தான் நான் போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்ஸுக்கும் ஏறி இருக்கிறேன். என்னோட குறிக்கோள் ஒன்று இருந்தது, இந்த நான் சாக மட்டும் கோர்ட்ஸோ போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்ஸோ ஏறக்கூடாது. அப்ப எந்த பிள்ளைகளையும் நான் அப்படித்தான் வளர்த்து கொண்டு இருந்தேன். இன்றைக்கு யோசிக்கணும் வந்து ஆண்டு ஒன்றுல இருந்து ஒரு பிள்ளை ஏழு படிக்க மட்டும் எவ்வளவு டியூஷன் காசு பிள்ளைகளுக்கு செலவழிஞ்சிருக்கும். ஆனா இந்த பிள்ளைகள் வந்து இன்றைய வரை ஆண்டு ஒன்றுல இருந்து ஓஎல் ஏஎல் முடிக்க மட்டும் ஒரு டியூஷனுக்கு போய் தெரியாது. அப்படி இருந்தோன்னு அவங்க பிள்ளைகள் ஓஎல்ல 9 பாஸ் எடுத்து ஏழும் பாஸ் எடுத்து
இருக்கிற பிள்ளை இந்த பிள்ளை. இன்றைக்கோ நாளைக்கோ இந்த பிள்ளைக்கு வேலை வேறு.
ஸ்போர்ட்ஸுக்கு வவுனியாவில ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதி போட்டு இருக்கிறார்.
ஆ.
அப்படி கோத்த பிள்ளைகள் தான் எங்கண்ட பிள்ளைகள். அப்படி கோத்த பெற்றார் தான் நாங்கள். நாங்கள் பெற்றாரா சரியா இருந்தபடியா தான் பிள்ளைகள் அப்படி வந்ததுக்கு காரணம். அப்படி பெற்றாரால எங்களால தாங்க முடியாது. எங்களுக்கு இதால நீதி வேணும்.
ஓ. உங்களுக்கு தான் அந்த தாய் தந்தை தான் அந்த இறந்த மகன் வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கும்.
எங்களுக்கு இனி எதுவுமே தேவையில்லை. இதை விட எங்களுக்கு வாழ்க்கை லைஃபே இல்லை எங்களுக்கு. இனி எதுக்காக நாங்கள் வாழணும்?
அதான் நீங்க அவரை சின்னலேருந்து இவ்வளோ காலம் இப்போ ஒரு கல்யாணம் கட்டி கொடுக்குற வயசு வரையும் வளர்த்திருப்பீங்க. இப்போ இறந்ததை தாங்கிக் கொள்ள முடியாம இருக்குமே.
சிலுசன் வந்து என் மச்சான் தான். அவர் வந்து என்னோட வந்து எத்தனை குளங்களும் சரி, கடலில் வந்து கடலில் இருந்தாலும் சரி வந்து நாங்கள் நீந்தி வந்து நீச்சல் எங்களுக்கு தான் நீச்சல் தெரியாட்டியும் அவருக்கு வந்து பெரும் நீச்சல் கூடின ஆம்பளை தான் அவர். இந்த கீரிமலை கேணிக்குள்ளேயே அரை மணித்தியாலம் மூச்சடக்கி இருந்தாங்க கீரிமலை கேணிக்குள்ள. இந்த சின்ன குளத்துக்குள்ள வந்து ஒரு தாமரை கொடி இல்லை. குளத்தில் வந்து அவர் நீச்சல் தெரியாத வந்து அவர் சும்மா வந்து பேட்டி கொடுக்க வேண்டும் இல்லை, பேட்டி கொடுக்க போகிறோம் இல்லை. அவரை வந்து இதில் அடையாளம் கிடக்கு அமர்த்தி, இதில் கிடக்கு அமர்த்தி. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்தது மூச்சு திணறியாண்டு. ஆனால் அவர் மூச்சு திணறி சாவையில். இந்த அவருக்கு நீச்சல் தெரிஞ்ச ஆம்பளை வந்து சரியா இது வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லியும் அவரை காப்பாற்றக்கூடிய அளவு இல்லை. ஒருத்தருக்கு கூட நீச்சல் தெரியாதா? ஒருத்தருக்கு நீச்சல். நானும் இந்த மச்சானும் கன பொடியலும் சேர்ந்து நீந்தினாங்க எங்கண்ட பல குளத்தில். இந்த சின்ன குளம் அது வந்து பல குளத்தில் வந்து நீங்கள் ஆமை பள்ளம்னு சொல்லியிருந்தால் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் ஆமை பள்ளம்ன்றது. இதுலேருந்து அங்கே தன் சங்கிலியை கலட்டி வச்சு போட்டு பெட்டு பிடிச்சி நீந்தினவன் தான் என் மச்சான். அவர் வந்து இப்போ இறப்புக்கு வந்து காரணம் வந்து இது சதின்னு நாங்கள் சொல்லுவோம் சரியா? 100க்கு 100% சதி. அவருக்கு ஒரு தீர்வு வேணும். இந்த குளத்தை பாருங்க. இப்போ ஒரு அண்ணா போய் இப்போ காட்டினவர், அண்ணாக்கு இங்கே மட்டும்தான் நிற்கிது அவர்கிட்ட. அண்ணா விட உயரம் கூடினவர் அவர். அவருக்கு நீச்சல் தெரியாதா? இந்த சேருன்னு சொன்னீங்க, ஒரு சேறு இல்லை, ஃபுல்லாக இது அந்த தாமரை கொடி கஞ்சல். அவர் இறந்த இடத்துல வந்து ஒரு தாமரை கொடி இல்லை. தாமரை பூ எங்கேப்பா பறிக்க போகிறோம்? இதில் ஒரு தாமரை பூ காட்டுங்க பார்ப்போம். இதில் ஒரு தாமரை பூ காட்டுங்க நீங்கள் பார்ப்போம். தாமரை பூ பறிக்காம இல்லை. ஃபோன் பண்ணி அவரை கூப்பிட்டு அவரை இதில் வந்து கூப்பிட்டு அவரை நீங்களே சதி செய்கிற மாதிரி அவரை கூட்டிக் கொண்டு வந்துருக்கிறீங்க. ஏன்னா ஒரு தாமரை பூ இல்லை அண்ணன், சரியோ? ஒரு தாமரை பூ இல்லை, சேறு இல்லை. அடுத்து அவருக்கு வந்து அவர் வந்து நீந்தக்கூடிய ஆம்பளை பெலசாலி உண்டு சரியோ? பெலசாலி, அவருக்கு நீச்சல் தெரியும், எல்லாம் தெரியும். அவர் வந்து பயத்தில் இருந்திருக்கிறார் அந்த குளத்துக்குள்ள. பயத்தில் ஆளுக்கு அந்த மூச்சு திணறினான்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார் சரியோ? அது சரி.
இப்போ அது சரி. இப்போ என்னென்னு சொன்னால் இதில் வந்து சேறு இல்லை, தாமரை கொடி இல்லை, தாமரை பூ இல்லை, அவர் நீந்தின இடத்துல. சரியா? இந்த மண்ணே அவர் அள்ளி காட்டினாங்க. அவரை விட அவருக்கு வந்து இப்போ உயரம் வந்து இப்போ தாளம் அதிகமாக இல்லை, தாளம் வந்து அவ்வளோத்துக்கு இல்லை. தாளம் வந்து அவருக்கு ஒரு அண்ணன் வந்து நீந்தினார், இந்த லாத்துக்கு நிற்கிது தண்ணி என்றால் தலை இந்த மட்டம், இந்த மட்டம் தெரியுது. அப்போ அந்த கட்டி அண்ணாக்கே இந்த மட்டம் தெரியுதுன்னு சொன்னால் அவர் இறந்தவருக்கு உயரம் ஹைட் கூட, அப்போ அவருக்கு எங்கே நின்றுக்கணும்? இது 100க்கு 100% சரி. சரியா? இதுக்கு ஒரு தீர்வு வேணும்.
நான் அவரோட சாமான். அவர் வந்து குறைஞ்சது ஒரு 4 மணிக்குள்ள இவர் என்ன இதில் இந்த இதே இதில் வந்து என்ன சந்திச்சவர். அப்போ நான் அவரோட கதைச்சேன். நான் அவர் மாமாண்டு கூட எங்கள் மாமா போட்டு வாருங்க கேட்க நான் சொன்னான், இப்படி கோழி சேவலோடு பிடிக்க போனேன். மாமா அது கிடைக்கல மருமகன் சொல்லி சொல்ல வீட்டை கொண்டு கேட்க அவர் சொன்னார் இல்லை மாமான்னு. 20 நிமிஷத்துக்குள்ளே எனக்கு திருப்பி கோல் வருது, இப்படி ஒரு பிரச்சனையாக வந்து. அப்போ நான் டாக்காண்டு என் அண்ணன் ஜெகன்னாக்கு நான் கோல் பண்ணினேன். அப்போ கோல் பண்ண ஜெகன்னா சொல்லிச்சுது, தம்பி இப்படி ஆமலான்னு சொல்லி சொல்ல எங்களுக்கு சாவச்சேரி. நான் சாவச்சேரிக்கு போனேன். சாவச்சேரிக்கு போன பிறகு அங்கே இல்லை சாவச்சேரி போய் திருப்பி கோல் வளர்த்துட்டார் மந்தியாமன். நான் உடனே குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் அப்படி அதுக்குள்ளேயே மிக வேகத்தில் போய் அங்கே கொஞ்சம் போட்டேன். போனால் எல்லாம் முதல் வந்து அண்ணன் குளறினார். குளறின வேற என்னண்டு கேட்க தம்பி நடந்து தெரியாது. அப்போ அதுக்கு பிறகு போய் உள்ளுக்கு போக அவரை பார்க்குறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ அக்காவும் தலையை தலையை அடிச்சு குளற அக்கா தூக்கி விட்டுட்டு கொஞ்சம் வா பிடிச்சி கொள்ளுங்க முதல் நடந்ததான் அவவும் வந்து இப்படி அடிபடைக்கல அவன்றதை நான் பார்க்கணும். அப்போ அவன் நான் காமாந்தம் பண்ணிப்பட்டு போய் சைட்டாக நிற்க விறு விறுவிறுன்னு இழுத்தொண்டு ஓடினான். எங்கே கொண்டு வேணும் தெரியும். அப்போ நானும் பிடிச்சோண்டு போனது உண்மை. பார்த்தா காம்பராக ஓட போகிறோம். அந்த டைமில் போய் நான் பார்த்தேன், உடம்பு ஒரு டெத் ஆகலான உடம்பு வந்து எப்பவும் விரைச்சி போயிருக்கணும், இல்லை ஒரு குளிரடைஞ்சிருக்கணும். அந்த எதுவுமே இல்லை. ஒரு அதில் வந்து எனக்கு சந்தேகம். இப்படி தடவை எல்லாம் நான் தடையை பார்த்தேன், நெஞ்சு எல்லாம் நானே அமர்த்தி பார்த்தேன். ஒரு வேளை ஒரு சின்ன ஒரு இது மாதிரி என்ன வந்தால் ஏதோ ஒரு வச்சு நான் முடிவெடுத்திருக்கலாம். அப்போ அந்த எந்த ஒரு ஆவாசம் எனக்கு கிடைக்கல. ஏனென்றால் அந்த அவன் இழுத்தோண்டு போய் காம்ட்ராக்கா போடணும் காம்ட்ராக்கா போடணும்னு நிற்கிறான். அப்போ அது வரைக்கும் காம்ட்ராக் கொண்டு தெரியா. அப்போ நான் அந்த காட்டில் இதில் பிடிச்சி நிற்கிறேன். எல்லாரும் தலை தலை விட்டு போடினான். போடைக்கில் வந்து அந்த வெள்ளை யூனிஃபார்ம்ன்ற ஒரு ஆள் எல்லாம் வச்சுட்டு தள்ளைக்கில் தலையில பிடிச்சி இப்படி அமர்த்தி தள்ளுறார். அப்ப நான் சொன்னேன், அவர் உண்மையிலே அடிக்க போனான். என்ன சொல்லுங்க அப்ப நீ வைக்க சரியா வச்சிருக்கணும். உறவினர் நாங்கள் எங்களை பிள்ளை எப்படி பாசமா பார்த்துருப்போம். அப்ப எனக்கு அதுலேயும் ஒரு கடும் சந்தேகம். அப்ப உண்மையான உரித்தான ஆட்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு பெறணும். யாருமே இல்லாமல் மற்ற அவர் அந்த டைம்ல இறந்திருந்தா கூட கொஞ்ச நேரம் வச்சிருந்திருக்கணும். உறவினர் வந்தா பிறகுதான் காம்பராகி கொண்டு போயிருக்கணும். ஏன் அந்த முடிவை டக்குன்னு எடுத்த நீங்கள்? மற்றது இன்னொரு பிரச்சனை வந்து அவரை கொண்டு போனாக்கள்ல வந்து தூக்கினது வந்து ஒரு ஆள் எனக்கு அதில் சகல பேரும் சொன்னது ஒரு ஆள் தான் தூக்கினாரு. அவளா பேரும் பார்த்தோன் இருக்க போட்டாலும் ஒன்று கூப்பிட்டு நாங்கள் தூக்கினாங்களண்டு. இந்த சார்ஜுக்கு எத்தனை பேர் வரீங்க? அதெல்லாம் ஒரு புள்ளியான இன்றைக்கு நேற்று நடந்த இதில் வந்து எனக்கு இன்னும் ஒரு சரியான சந்தேகம் ஒன்று வருது. ஆடு மேய்க்கிற வந்து குளத்தல்ல மேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அவ வந்து நேற்று சார்ஜ் எடுக்கிறான், ஆடு மேய்க்க வந்து நான் தான் கண்டனானு. அப்போ இவ்வளோ நாளும் 2-3 நாளைக்குள்ளே வந்து அந்த வேற பிரச்சனை. அந்த ஆடு மேய்க்கிறவ இவ்வளோ பேர் 4 10 சாராயம் குடிக்கிற இடத்துல ஆடு மேய்க்கிற வேறு அந்த இடத்துக்கு போகணும். அப்போ இதுக்கும் வந்து செட் பண்ணி விட்டு ஒரு சதி மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்போ பாகிஸ்தான் போலீஸ் உட்பட கன பேரை சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லினான். எனக்கு இதில் வந்து எதையும் நான் கேட்கல. யாரா இருந்தாலும் நீதி என்ற ஒன்று எங்களுக்கு வேணும். எங்கள் நான் இப்போ அவை இவை என்று சொல்லி நாங்கள் கதைக்க வரையில நீதிக்காக தான் நாங்கள் போராடுறோம். நீதி என்ற வந்து எங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கும். இதை முக்கியமான விடயமே அர்ஜுனான்ற இதை நாங்கள் வந்து ஃபுல்லாக எதிர்பார்க்குறோம்.
அர்ச்சனா எம்பின்ற வருகையை எதிர்பார்க்க
அர்ச்சனா டாக்டர்கிட்ட இதை எதிர்பார்க்குறோம். அர்ச்சனா டாக்டருக்கு அண்டே நான் கால் பண்ணினான். அப்போ மெசேஜ் பண்ணாமலே எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டவர். திருப்பி அடிக்க தூக்கலை. நேற்று சொன்னவர், தம்பி நான் விடியா வந்து எல்லாம் கதைக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் வரையில, ஆனால் கண்டிப்பாக வருவேன். இந்த சந்தேகத்தை எங்களுக்கு கிளியர் பண்ணணும். மற்ற தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. இந்த கொலைக்கு நீதியை தான் நாங்கள் கேட்குறோம் இல்லையா? அவ இவையன்னு சொல்லி யாருலையும் பழிவாங்கிற இது எங்களுக்கு இல்லை. நீதி என்ற ஒன்று எல்லாருக்கும் வேணும்.
அதான் அதான்.
ஏன்னா ஒரு கணக்கான தண்ணிக்கா போய் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறவங்களுங்க, இந்த 4 மணிக்குள்ளே இருந்த புள்ள ஒரு குறைஞ்ச இது 15 நிமிஷத்துக்குள்ளே இறக்கப்பட்டிருக்கு. அந்த 4 போத்தில் சாராயம் குடிச்ச இவ அந்த திடீரென ஏன் அவனை கூப்பிடணும்?
திடீரென கூப்பிட்டவையோ?
திடீரென கூப்பிட திடீரென இதான் டெத் ஆகிட்டுதான்டால் அதுலேயும் எனக்கு ஒரு கடும் சந்தேகம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வை கட்டாயம் எங்களுக்கு தந்தே தீரணும். போலீஸ் சொன்னால் போலீஸ் தண்டை சேவை தான் செய்யணும். இவ்வளோ அந்த சின்ன சின்ன பிள்ளைகளை குடிக்கொண்டே குடிச்சு கும்மாளம் அடிச்சு அப்படி எதுவும் செய்யக்கூடாது. போலீஸ்னா போலீஸ் தன்னை கடமையே சரியா செய்யணும். அப்போ இன்றைக்கு இவ்வளோ பிள்ளைகளும் குடிக்கணும் நீ குடிக்கிறதும் அப்படி கூட்டிக்கொண்டு போகிற மாதிரி இருந்தால் அப்போ போலீஸ் ஸ்டேஷன் என்னத்துக்கு? போலீஸே வந்து ஊருக்கா போலீஸை விட்டால் ஊர் போலீஸ் தான் ஊர் பிள்ளைகளை வந்து அப்படி அப்படி தான் காப்பாற்றணும். அப்போ இவரே சேர்ந்து சூர் மாதிரி கொண்டு திரிஞ்சால் அப்போ இதை எப்படி நீங்கள் சொல்லுங்க? இது ஒரு கடுமையான விஷயமான பிள்ளையா எனக்கு தெரியுது.
எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. இது சம்பந்தப்பட்ட ஆட்களை பிடிச்சு நீதி எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இந்த நீதி எங்களுக்கு கண்டிப்பாக வரையில என்று சொன்னால் நாங்கள் எங்கே வேணாலும் நீதி அங்கே தேடி நாங்கள் போவோம். எங்களுக்கு வன்முறையோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. நீதி என்ற எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஓ ஓ இப்படித்தான் எங்களை வித்தியான கொலை நடந்தும் இப்படி பிடிச்சி உள்ள போடுறதும் விடுறதும் அப்படி மாதிரி இருக்கக்கூடாது. இந்த நீதி வந்து சரியான முறையில் எங்களுக்கு வரணும். அதே மாதிரி இன்றைக்கு எங்களோட வித்தியான கொலை எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அந்த வித்தியான கொலைக்கு கூட இது வரைக்கும் நீதி கிடைக்கல. ஒரு படித்த ஒரு பிள்ளை எதிர்காலத்தில் ஏதோ ஒரு டாக்டர் ஆயோ ஏதோ ஒன்று வர வேண்டிய பிள்ளை, அதுக்கும் நீதி கிடைக்கல. அப்போ எங்களோட இதை வந்து ஒட்டு மொத்தமாக ஆரம்பிச்சு திட்டமிட்டு செய்த சாதி மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு.
முன்னாள் ஜனாதிபதியும் இல்லை, இப்போ வந்து ஜனாதிபதியும்.
அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு கஷ்டப்பட்டவன் வந்து கூலி வேலை செய்து குடிச்சிட்டு வாரான். இன்றைக்கு நீங்கள் வார திறக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் திறந்து வச்சுக்கிறீங்க. குடிச்சிட்டு வரைக்கல மது போதைன்னு சொல்லி எவன் கஷ்டப்படுறான் அவனை கொண்டு சொல்லி உள்ள போடுறீங்க, அவனுக்கு குற்றத்தை கட்டாத கட்டு எல்லாத்தையும் பறக்கிறீங்க. இந்தலாம் குற்றம் செய்தவங்களையும் இது வரைக்கும் எதுவுமே இல்லை. அப்போ இதில் எது நீதி எது நியாயம்? ஆ? குற்றம்ன்றது வந்து எல்லாருக்கும் சரியாக இருக்கும். கஷ்டப்பட்டவனுக்கு மட்டும் குற்றம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு நீதின்றதை வந்து கடவுளை கொடுக்க போகிற இவையால் கொடுக்க கடவுளால் நீதி இருக்குது. அந்த நீதியானங்களை தேவையில்லையோ மற்றபடி எதையும் நாங்கள் எதிர்பார்க்கல. நீதி என்ற வந்து எல்லாருக்கும் உண்டு. முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஒரு புள்ள டெத் ஆகினால் அந்த எவ்வளோ மனவேதனை தகப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குங்க. அந்த ஒவ்வொரு போஸ்டரையும் பார்த்து இந்த அக்காளர் அழுக எனக்கு தான் தெரியும். இந்த ரோட் ரோட்டாக கிடக்கிற போஸ்டரை பார்த்து இது யாருக்காலும் தெரியுமா?
இளஞ்செழியன் சொல்லுங்க, இளஞ்செழியன் தான் தீர்ப்பு.
இல்லை, எங்களோட இளஞ்செழியன் இது சார் இருந்த மாதிரி இருந்திருந்தா கூட இவ்வளோ அதில் வந்திருக்காது. இது எது நீதி எது நியாயம்? எங்களுக்கு ஒழுங்கான தீர்வு வரணும். அதை எல்லாரும் சேர்ந்து வர வைக்கணும்.